தோல்வி பயம் காரணமாக பிரதமர் மோடி சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தி உள்ளார் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை செயற்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு தொண்டர்கள் மத்தியில் பேசினார். அப்போது அவர் தோல்வி பயம் காரணமாக பிரதமர் மோடி சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தி உள்ளார் என விமர்சித்து பேசினார். இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வன்ம அரசியலினுடைய எடுத்துக்காட்டாக இது அமைந்திருக்கின்றது. குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பாக அதை சேலஞ்ச் பண்ணி அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் இருக்கின்றது. நாங்களும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வழக்கு வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இது போன்று அதுக்கான ரூல்ஸை, விதிமுறைகளை ஒன்றிய அரசு வகுத்திருப்பது ஒரு முறையற்ற செயலாக இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசின் இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டனம் செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த செயலை கண்டித்து உச்சநீதிமன்றத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வழக்கும் தொடுக்கவிருக்கின்றோம். எப்படியாவது வாக்குகளை தன்மையப்படுத்த வேண்டும் என்று ஒரு சூழ்ச்சி செய்து மோடி வந்து ஒன்றிய அரசு வந்து குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை வகுத்து அதை உடனே அரசிதழில் வெளியிட்டிருக்கிறது. இது வந்து defeat is staring in the face of Prime Minister Modi and B J P. தோல்வி பயம் பாஜகவையும் மோடி பிரதமர் மோடியையும் பார்த்து கொண்டிருக்க எதிர்கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாக தான் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க.